சகோதரி உங்களை பற்றி பொழுது பேசணுன்றாங்க காலையிலே வந்தீங்கன்னு இப்பதான் சொன்னாங்க நான் சொன்னேன் எனக்கு ஒரு கார்டு கொடுத்துருங்க அக்கா ஸ்பெஷலா பத்திரிகையாளர் கார்டு எல்லா படத்தையும் பார்க்கலாம்ல ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் ரொம்ப மகிழ்ச்சி ரொம்ப சந்தோஷமா இருக்கு என் சொந்தங்களுக்கு நன்றி தம்பி பிருத்திவி அதாவது அவன் தம்பி தான் தம்பியாகவே ஆயிட்டான் அவனுடைய நம்பிக்கைக்கும் அவனுடைய உழைப்புக்கும் கண்டிப்பாக இந்த சினிமா அவனை கைவிடாது நல்லா இருப்ப வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் தன்ராஜ் போற போக்கில் ஒன்று நிமிஷத்துல கதை சொன்னான் அந்த கதையை கேரளிலேருந்து இறங்கி நான் ஷாட்டுக்கு போற கேப்பில் ஆனால் அவர் கதை நான் கேள்ணேன் கேள்ணான்னு சொல்லி ஏன்னா எப்போவுமே அவனை நான் தீபக் மாதிரி தான் என்னென்னா ரெண்டாயிரத்தி பதினாலு நிமிர்ந்து ஷூட்டிங்கில் அவனை மீட் பண்றேன் நிமிந்தல் ஷூட்டிங்கில் வந்து ஜனதாபாய் கேபிராஜ் அந்த தெலுங்கு வேர்ஷனில் வந்து நடிக்கிறான் எப்போவுமே அவன் தனியாக போய் உட்காந்துக்கிறது போட்டு உட்காந்து அப்படிலாம் இல்லை ஷார்ட் முடிஞ்சோன்னே வந்து வந்து கேமரா பின்னாடி நிற்பான் மானிட்டர் பார்ப்பான் ஏதோ ஒன்று போய் எடுத்து வைப்பான் போவான் வருவான் இப்படியே இருப்பான் அவன் மேலே ஒரு தனி கவனம் வந்தது ஒரு ஈர்ப்பு வந்தது அவனோட பேச ஆரம்பித்தேன் பழக ஆரம்பித்தேன் அதுக்கப்புறம் பார்த்தா அந்த பழக்கம் அப்பப்போ தொடர்ந்துக்கிட்டே இருக்கும் ஏன்னா கூப்பிட்டு வருவான் இவனும் அப்படி தான் செய்வான் யாரையாவது கூப்பிட்டு வந்து அவன் அவனுக்குன்னு கேட்க மாட்டான் அந்த அவனை கூப்பிட்டு வந்து காட்டுவான் ஆனால் அவன் நல்லா நடிப்பானு ஆனால் உன் படத்தில் என்ன காஸ்டிங் சொல்லி எனக்கு அந்த லிஸ்ட்டு மட்டும் கூட நிறைய குட்டி குட்டி நடிகர்கள் இருக்காங்க நான் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க நான் அந்த லிஸ்ட்டெல்லாம் தரேன் நீ யூஸ் பண்ணுனா அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து ஒரு வாட்டி கொடுத்தான் அப்புறம் திடீர்னு வந்தேன் ஆனால் ஒரு கதை கேட்டேன் நல்ல கதை நீ நடித்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு அந்த டைரக்டரை கூப்பிட்டு வந்தான் விமானம்னு ஒரு படம் அந்த படம் அந்த மாதிரி படம்லாம் கிடைக்கவே கிடைக்காது அந்த விமானம் கூட்டு வந்து கேட்க வச்சது அவன் தான் அந்த கதையை கேட்டோம் பிடிச்சிருந்தது வாடா பண்ணுவோம் அப்படின்னு அந்த விமானம் ஷூட்டிங்கில் தான் இந்த கதையை அந்த விமானம் டைரக்டரோட கதை தான் இது சிவாவோட கதை தான் இது அந்த ரெண்டாவது கதை இவங்களுக்கு ரொம்ப ஒரு மாதிரி இதுக்கு அடுத்து இந்த கதை பண்ண போறோம் அப்படின்னா இந்த கதையில் இந்த கதையை எனக்கு கூட நான் டைரக்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு அப்பா யார் பண்ணுறது அப்படின்னு ஒரு குழப்பம் இருக்கும்போது தான் ஒரு நாள் நான் இருந்தேன் வந்தேன் என்னன்னா அண்ணே அண்ணா ஒரு கதை சொல்கிறேன் கேளேன் அப்படின்னா இங்க இங்கேருந்து அங்கே வரைக்கும் போறதுக்குள்ள தான் டைம் இருக்குது இல்லை அதுக்குள்ளே சொல்லிடுறேன் நான் இறங்கி அங்கேருந்து அப்படி நடந்து வர்ற அந்த ஒரு நிமிஷம் ஒன்றரை நிமிஷம் கேப்பில் அது ஒரு பெரிய ஷார்ட்டுன்றதுனால கொஞ்சம் தூரமாக இருந்தாங்க நடந்து வர அந்த கேப்பில் தான் சொன்னான் சொல்லி முடித்தோன்னு என்ன யார் ராப்பாக பண்ணுறாங்க இல்லைண்ணா அதுதான் தேடிக்கிட்டு இருக்கோம் அதனால தான் உங்ககிட்ட சொன்னேன் சரி பண்ணிடுவோம் போடா அப்படின்னே அண்ணே ஆமாம் பண்ணுறண்டா போடா பண்ணிடுவோம் அவ்வளோதான் நல்லா இருக்கு நீ சொல்ல வர விஷயம் ரொம்ப நல்லா இருக்குது சமூகத்துக்கு ரொம்ப தேவையான விஷயம் இங்கே தமிழ்நாட்டில் கூட நீ சொல்ல வந்த விஷயத்தில் ஒரு பத்து பதினஞ்சு கேசஸ் இருக்குது அந்த கேசஸ் எல்லாத்தையுமே எல்லாமே குடும்பங்களை புரட்டி போட்ட கேஸஸ் அதை நீ கையில் எடுத்திருக்க அப்படின்னு உடனே எனக்கு புரியல என்ன நான் சொல்கிறேன் ஆமாம் இது இங்கே நடந்திருக்கு இங்கே நடந்துருக்கு இங்கே நடந்திருக்கு இப்போவும் இருக்கு இதை நீ சொல்கிற வெளியிலேருந்து பார்க்கும்போது ஒரு தந்தை மகனுக்கான ஒரு பாசமாக இருக்கும் ஆனால் நீ உள்ளுக்குள்ளே வச்சிருக்க ரொம்ப ஸ்ட்ராங்கான விஷயம்டா இதை சொல்லணும் இதை பார்த்து ஒரு மகன் திருந்தினா போதும் ஐயோ நம்ம இந்த மாதிரி ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்கோமா ஒரு பையன் திரிஞ்சிட்டா போதும் இந்த படம் பெரிய வெற்றி பல பேரை யோசிக்க வைக்கும் நிறைய சூழலில் நிறைய குடும்பங்களில் நம்ம நினைச்ச மாதிரி நம்ம பிள்ளை இல்லேன்னு சொல்லி பல அப்பாக்கள் தடுமாறிட்டு இருக்காங்க அதுக்கு ஒரு சின்ன ஒரு ஒரு யோசிக்க வைக்கும் ஒரு சின்ன ஒரு விடை கிடைக்கும்னு நம்புகிறோம் அந்த விடை தான் அந்த படத்துக்கான வெற்றின்னு நினைக்கிறோம் தன்ராஜ் வாழ்த்துக்கள் நீ வந்து நல்லா வருவடா ஏன்னா முதல் படம் மாதிரியே பண்ணல அவனுடைய ஒரு நூறு படத்தில் நடித்தா கூட நூறு படத்துலையும் இந்த வேலையை தான் பார்த்துருக்கேன் எல்லா டேரக்டர் பின்னாடியும் போய் அங்கே அந்த எல்லாம் இவன் கற்றுக்கிட்ட மொத்தத்தையுமே ரொம்ப அசால்ட்டாக ஹேண்டில் பண்ணான் டேரக்ட் பண்ணும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது முதல் ரெண்டு நாள் தான் கொஞ்சம் தடுமாறினா நான் சொன்னேன் எதுக்கு தடுமாறுவேன் எடு நீ சொல்றது கேட்க தானே வந்திருக்கோம் எடு அப்படின்னு அதுக்கப்புறம் அசால்ட் அழகா ரொம்ப குழப்பமே இல்லாமல் ஹேண்டில் பண்ணா நல்ல டேரக்டராக வருவேன் வாழ்த்துக்கள் இன்னும் நிறைய படைப்புகள் கிடைக்கும் வாழ்த்துக்கள் வாழ்க அப்புறம் அம்மா அம்மா வந்து நீங்கள் படத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும் ரொம்ப அதாவது நடிக்கிற மாதிரியே தெரியாது ரொம்ப ரொம்ப இயல்பாக ஒரு ஆர்டிஸ்ட் ரொம்ப நல்லா இருந்தது அவங்க பேசும்போது நடித்தப்போ தமிழில் அவங்களே டப்பிங் பேச சொன்னோம் இது எல்லாமே அவங்க தானே பேசினாங்க அவங்க ஆமாம் தெலுங்கு நான் தான் பேசினேன் எனக்கு அது ரொம்ப இயல்பா இருந்தது என்னன்னா அந்த உயிர் கொடுக்கறது சம்பந்தப்பட்டவங்க பேசினாதான் அது நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் நான் அதனால தெலுங்குலையும் கொஞ்சம் டைம் எடுத்து நானே பேசுறேன் நான் சொல்லி உட்காந்து பேசணும் நல்லா வந்திருக்கு அம்மா ஒரு ஒரு நல்ல வரவா இருக்கும் தமிழ் சினிமாவுக்கு அம்மா ஒரு பெரிய இடம் கிடைக்கும் வாழ்த்துக்கள் மோக்ஷா ரொம்ப ரொம்ப நல்லா வருவீங்க உங்களுடைய எனர்ஜி லெவல் ரொம்ப ரொம்ப நிறைய தமிழ் சினிமா உங்களோட கனெக்ட் ஆகும் ரொம்ப நல்லா வருவீங்க முருகன் சார் சொன்ன மாதிரி அந்த கனெக்ஷன் வாழ்த்துக்கள் அதாவது நல்ல எண்ணம் நன்மை சொன்ன மாதிரி நல்ல எண்ணம் இருந்தால் போதும் அது இருக்கு நம்ம கிட்ட நல்ல மனசு இருந்தால் போதும் எங்க அண்ணன் சிவா சொன்ன மாதிரி ஐயோ ஒரு இடத்துல அடிக்கிறானேன்னா நம்ம போய் திருப்பி அவனை அடிச்சு அவங்க காப்பாற்றணுன்ற எண்ணம் இல்லை ஐயோ அந்த நிகழ்வு நகலா நடக்காம இருந்தால் போதுமே அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கு பாருங்களேன் அந்த எண்ணமே அவனை மாத்தும் அப்படிதான் நான் நினைக்கிறேன் ஏன்னா இப்போ நல்லதே செய்ய வேண்டாம் நல்லது நினைச்சாலே போதும் அப்படின்ற ஒரு இடத்துல தான் நம்ம எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்கோம் ஆனா அவ்வளவு வேகம் அவ்வளவு பிஸி இதுக்கு நடுவில் இப்படி ஒரு நிகழ்வு நடக்கட்டும் ஏன்னா நல்ல படைப்பை ரசிகர்கள் என்னைக்குமே கைவிட்டதில்லை இருக்கரம் நீட்டி வரவேற்று இருக்காங்க பணம் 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 அந்த பணம் பார்த்தால்தான் அந்த படைப்பு அப்படின்ற மனசு தான் எத்தனை பேர் மனசு அது கொள்ளையடிக்குதுன்றது தான் இதை நோக்கி தான் நகர்ந்துக்கிட்டு இருக்கோம் ஆனால் ஒரு நாள் வரும் அந்த நாள் அன்னைக்கு இந்த மாதிரி படைப்புகள் மட்டும்தான் இங்கே நிலச்சி நிற்கும் கமர்ஷியல் படங்கள்லாம் தூக்கி அடிக்கப்படும் அதை நோக்கி தான் இப்போ நகர்ந்துக்கிட்டு இருக்க ரெண்டுக்கு நடுவில் தான் நம்ம நிற்கிறோம் அந்த நாளுக்காக தான் காத்துட்ருக்கோம் அது வரைக்கும் இதே மாதிரி படைப்புகள் வந்துக்கிட்டே தான் இருக்கும் உழைச்சிக்கிட்டே தான் இருப்போம் அது கமர்ஷியலாக காசு என்னைக்கு வருதுன்றதை கொஞ்சம் பார்ப்போம் அது லாக் இதில் கூட வேலாம் அந்த பிணைப்பு இதுல கூட நடக்கலாம் இந்த பிணைப்புல இந்த படத்துல நடக்குங்கன்னா அடுத்த படத்துல நடக்கும் வெயிட் பண்ணி அதற்கான ஓட்டம் தான் இருக்குமே தவிர என்னைக்குமே தடுமாறி தயங்கி எல்லாம் நின்றவே மாட்டோம் அதை போய் வெல்வது வரைக்கும் போராடுவோம் வெற்றி நமக்கு வெல்வோம் நன்றி எல்லாருக்கும் நன்றி பதமா வீட்டுக்கு போங்க ரொம்ப டயர்டா இருப்பீங்க போயிட்டு வாங்க ஒரு போட்டோ எடுத்துக்கோ